டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சார், சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை நடத்த போகுது?
<laughs> சிம்மன் சொன்னோம்னு எனக்கு சம்மந்தமில்லாத இடத்துக்கெல்லாம் தயவு செய்து போக வேண்டாம். சம்மந்தமில்லாத பஞ்சாயத்துக்குள்ள போய் உட்கார வேண்டாம். அஷ்டமத்தில் சனி இருக்கும் பொழுது நமக்கே அவமானம் ஏற்படும். ஏன்டா போனோங்கிற மாதிரி சுச்சுவேஷனை கிரியேட் ஆகும். ப்ரெஷரை கொடுப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலையை ஒருத்தர் மேலே திணிக்கிற மாதிரி வரும். அடுத்த 2.5 வருஷத்துக்கு வேலை வந்து ரெண்டு தான், டவுட்டே கிடையாது. லாஸ்ட் 2.5 இயர்ஸ் இருந்த கடகத்தில் இருக்கிற மோசமான நிலைமை சிம்மத்துக்கு கிடையாதுங்கிறது ஒரு பெரிய ஒரு விமோச்சன காப்பு. ஏன்னு கேட்டால் உடம்புல சில விஷயங்கள்லாம் வந்து தாறுமாறாக வேலை செய்யும். மர்ம உறுப்புகளில் சில பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இதுக்கு என்ன பெரிய ஒரு தீர்வு, ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஒரு சின்ன முக்தி கிடைக்குமா அப்படின்னு சொன்னோம்னா, மெயினாக வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவை கொடுப்பது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கோ இல்லை வியாழக்கிழமை அன்னைக்கோ மௌன விரதமாக இருக்கிறது பெரிய ஒரு சக்சஸ் ஃபார்முலா. ஒரு ஸ்தலம்னு சொன்னால் திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணாலும் நல்லது. இல்லை ஆஞ்சநேயருக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 2025 இந்த சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள் அவங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் அவங்க தாராளமா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ்ராமன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம்.
சார், 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி ஒரு தனி மனிதருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் சார்?
சரி, முதல் விஷயம் சனி மாறுறதுங்கிறது தான் இங்கே விஷயமே. அதாவது சனி மாறுறது வந்து மீனத்துக்கு மாறப்போகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களை லைஃப்பில் இனிமேல் சேமிப்புங்கிறது அவசியம் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. எனக்கு இன்றைக்கி வரக்கூடியது மாத சம்பளம் 20,000 ரூபா வருது, அதில் 15,000 ரூபா வந்து செலவாயிடுது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2,000 ரூபா 3,000 ரூபாய் நம்ம சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக உருவாக்கும். முதல் விஷயம் அது. ரெண்டாவது, எல்லாருடைய லைஃப்லேயும் இனிமேல் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமை. அடுத்த 2.5 வருஷத்துக்கு ஏகப்பட்ட கிளைம் வரும். அதனால் அத்தனை பேருமே இனிமேல் நம்ம வீட்டுக்கு நம்ம ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம். இனிமேல் அவங்கவுங்க அவங்கவுங்க வஸ்துக்களை மட்டும் யூஸ் பண்ணுங்கிற ஒரு கிளாரிட்டி இனிமேல் பிறக்கும். சுத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம், அது இனி ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டிய நிலைமையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி லைஃப்பில் இனிமேல் நம்ம க்ரோத் நமக்கு முக்கியம். எப்போவுமே வந்து மற்றவங்க கீழே வேலை செய்கிறோம், இனிமேல் வந்து நான் சுய தொழில் தொடங்கணும், அதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி நீங்கள் தொடங்குறீங்களோ இல்லையோ அதற்கான ஐடியாஸ் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப்பில் இனிமேல் வந்து நம்ம சுய மரியாதை முக்கியம். என்னதான் இருந்தாலும் அதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கௌரவத்துக்காக நீங்கள் போராடக்கூடிய தன்மை இனிமேல் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி லைஃப்பில் ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி, ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குரூப்பில் நம்மளும் சேர்ந்து இனிமேல் நம்ம மனசை நல்லா வச்சுக்கணும், ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பேசிக்கலாக தனி மனித ஜாதகத்தின் மேலே பயங்கரமான ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக அந்த சனி இருக்க போகுது.
சார், இப்போ வந்து தனி மனிதருக்கு சொன்னீங்க. இப்போ தமிழகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்துல இந்த சனி பெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்?
இப்போ நீங்கள் ரீசெண்ட் பாஸ்ட்டாக கேள்விப்படுறது நம்ம என்ன தேவைப்படுறோம்? திருப்பரங்குன்றம், சிக்கந்தர் மலையா இல்லை திருப்பரங்குன்றமான்னு. ஏன் அதை அந்த இடத்த மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம்? இன்ஃபேக்ட் அழகர் கோவில் ஒரு இடமா இருக்கிறது. மதுரையை பேஸ் பண்ணி திருச்சியை பேஸ் பண்ணி தான் அடுத்த 2.5 வருஷத்துக்கு அரசியல் நகர்வுகளே இருக்கும்னு சொல்லலாம். சனி போய் அந்த இடத்துல உட்காந்ததான் பயங்கரமான பேசு பொருளாக இருக்கக்கூடிய அது மெயினாக அதுதான். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஏரியாவும், கோயம்புத்தூரும் அந்த மாதிரி ஏரியா, கொங்கு மண்டலம் பெல்ட்டு, இந்த சைடு சென்னை, இந்த 4 ஜோன் தான் மெயின் ஜோன்ஸ். இதை வச்சு தான் வந்து என்டையர் அரசியல் நகர்வுகளே நடக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி முடிஞ்சுது. அப்போ இனிமேல் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லா வளர்ச்சி பாதையை கண்டிப்பாக பார்க்கலாம்னு சொல்லலாம். குரு மாறுறது மிதுனத்துக்கு மாறப்படுது. அதனால மெயினாக ட்ரிப்ளிகேன் மாதிரி இடங்கள், மயிலாப்பூர் மாதிரி இடங்கள், இந்த இடங்கள்லாம் பயங்கரமான குரோத்து பார்க்கும். டைரக்ட் பார்வை, குரு பார்வை வந்து கொங்கு மண்டலத்து மேலே விழுகிறது. கொங்கு மண்டலத்தை பாசிபிளாக கேபிட்டல் சிட்டி ஆகும், இல்லை ஒரு செப்பரேட் கேபிட்டல் ஆகும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணி ஒரு காரிடார், இப்போ நம்ம எப்படி SEZ ஜோன்லாம் சொல்கிறோம், இந்த மாதிரி ஸ்பெஷல் அட்டென்ஷன், ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு வருஷத்துலேயே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, குரு பார்வை இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சனி பயிற்சியும் சரி, குரு மாற்றமும் சரி, கண்டிப்பாக சேஞ்சஸை கொண்டு வரும்.
சார், இப்போ தமிழ்நாட்டுக்கு சொன்னீங்க, உலகளாவிய மாற்றங்கள் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்?
இதில் ஒன்றே ஒன்று தான், உலக அளவில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக என்ன நிறைய பேங்க்ஸ் வந்து திவால் ஆகுமா. சனி மாற்றம் கொடுக்குதுன்னா வரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடம் குருவுடைய ஸ்தானம், அதாவது கரு ஊலம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய ஏர்போர்ட்டில் பிரச்சனை வரும், நிறைய ஃப்ளைட்டு வந்து ப்ராப்ளம்ஸ் ஆகும். சில டைமில் வந்து ஃப்ளைட்டு ரூட் பண்ணி வேறு இடத்துக்கு ரூட் பண்ணி விடுவாங்க. அச்சுறுத்தல்கள், நீங்கள் வந்து ஃப்ளைட் இறக்குனீங்கன்னா கொண்டுருவேன், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பாம்பு, இந்த மாதிரி ஒரு அலர்ட்டு, ஹாக்ஸ், இதெல்லாம் நிறைய நடக்கும். போலியான விஷயம். ஆன்லைன் த்ரெஃப்ட் ஃப்ராடு வந்து நிறைய நடக்கும். நம்ம பார்க்குறது லெவல்லாம் இல்லை, நம்ம இமேஜினேஷனுக்கே தாண்டுற அளவுக்கு சில ஃப்ராடெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் யாருமே OTP வர்றதெல்லாம் பழைய காலம். இப்போல்லாம் ஒரு லிங்க் வந்தாவே கிளிக் பண்ணக்கூடாது. சாதாரணமாக நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு ரிக்வஸ்ட் வந்தாவே தொடக்கூடாது. அம்மோ நாராயணா அப்படின்னு நினச்சிக்கணும் நீங்கள். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி உலகளவில் பார்க்கும் பொழுது ஸ்ரீலங்கா கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சைனாவுடைய மெயின் யார் இருக்காங்களோ அவங்களுமே சட்ட சிக்கல்களில் லாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை பிள்ளையார்பட்டி பேஸ்டாக இருக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாவட்டத்திலேயே வந்து பிளவுபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது
சார், ஏன் அதை குறிப்பிட்டு சிவகங்கைன்னு சொல்றீங்க?
அந்த இடத்துக்குரிய ஸ்தானம் அது. அதாவது சில இடங்கள் நீங்கள் கேட்டீங்கல்ல, சனி பார்வைப்படும் போது சில இடங்கள் அதில் மேட்ச் ஆகிடும். அதனால அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உலக அளவில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக ஆஸ்திரேலியா பயங்கரமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சனியுடைய பார்வை பலமும் சரி, குருவுடைய பார்வை பலமும் சரி, தொழில் வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கப்படுது. நீங்கள் யூஎஸை பற்றி பெருசாக பேசுகிறோம், நீங்கள் இந்த மாதிரி 100 மில்லியன் கொடுத்துருங்க, 1 மில்லியன் எவ்வளோ சொல்கிறார்ல ரேட், அவர் உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துறோம்லாம் சொல்கிறார்ல, அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவும் வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும், அதில் டவுட்டு கிடையாது. அதே மாதிரி ப்ரூனி அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாடுமே சரியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இதெல்லாம் வந்து உலகளவில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றம். இட்டலி வந்து பேசிக்கலாக நிறைய அடிபடக்கூடிய பிராப்தம் இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காம்பினேஷனில் மாட்டும் பொழுது அது இயற்கை பேரிடராகவும் எடுத்துக்கலாம், ஃபினான்ஷியல் ஃப்ராடாகவும் நடக்கலாம். இந்த மாதிரி 2-3 விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்புகளை பேசிக்கலாக கொடுக்கும். அதுவும் மெயினாக சொன்னால் நிறைய அந்த அடுத்த 1.5 வருஷத்தில் குழந்தைகள் இறப்பு சதவீதம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வே பேக் எடுத்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே கதை தான் ஓடி இருக்கும். நீங்கள் ராஜீவ் காந்தி இறந்த டைமிங்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். அப்போ இனிமேல் வந்து ஃபர்டிலிட்டி ரேட்டுக்கு ஜாஸ்தியான இன்ட்ரெஸ்டோட அது எப்படி நம்ம அந்த குழந்தையை காப்பாற்றி வெளியே கொண்டு வரணுங்கிற ரேட்டு வந்து நம்ம ஜாஸ்தியாக பார்த்துக்கணும். மெயின் விஷயம் அதுதான்.
சரி, இப்போ உலகளாவிய மாற்றங்கள் சொன்னீங்க. 12 ராசிக்காரங்களும் இந்த ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பாசிட்டிவா இருக்கும், ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
100% கோல்டு. கோல்டுக்கு வந்து எப்போவுமே ஒரு ராஜா மாதிரிங்க ஆக்சுவலாக. அது அதில் போட்டால் வந்து அதை தோக்கிற கதையே கிடையாது. என்னென்னா ஒரு மாதம் ட்ராப் ஆகலாம், ஆனால் நல்ல மாற்றங்கள், நல்ல அந்த விலை உயர்வுங்கிறது நீங்கள் எப்போ வேணால் எடுத்து பார்க்கலாம். கோல்டு வந்து அபரிமிதமாக வளர்ச்சி. ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக ஸ்டாக்ஸில் லாங் டேர்ம் ஸ்டாக்ஸ் தான் மெயினாக வேலை செய்யும். ஸ்டாக் மார்க்கெட்டே கிராஷ் ஆகும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 4 மாதத்துலேயும் ஸ்டாக் மார்க்கெட் டவுனாக தான் இருக்குது. அடுத்து 2-3 மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். இன்ஃபேக்ட் 2.5 வருஷத்துக்கு வந்து அன்பிரிடிக்டபிள்ங்கிற ஒரு ஜோன் தான் ஓடும். அது ரொம்ப முக்கியமாக அந்த லாங் டேர்ம் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும்.
சார், இந்த சனி பெயர்ச்சி 12 ராசியிலேயே இவங்களுக்கு டாப் அப்படின்னா அது எந்தெந்த ராசி
அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏ கிளாஸாக இருக்குது, மெயின் அதுதான். அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ மிதுனம், தனுசு இந்த 2 ராசிகளுக்குமே பொதுவாகவே பெரிய ஒரு சக்ஸஸ். அதாவது லைஃப்பில் இந்த மாதிரி டைம் இனிமேல் வராது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு செம்ம டைம் ஆக்சுவலாக. ஸோ இந்த 3 ராசிகளுக்கும் நிஜமாவே செம்மையான டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம்.
சார்? இப்போ வந்து இந்த 3 ராசிக்காரர்கள்னு சொன்னீங்க. நம்ம நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே வந்து இப்போ நம்ம சொல்ற சனி பெயர்ச்சி வந்து லக்னத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இதை நாங்கள் ராசியா எடுத்துக்கணுமா இல்லை லக்னமா எடுத்துக்கணுமா?
இல்லைம்மா, லக்னம் அதிகமாக வேலை செய்யும். லக்னம் தான் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். ராசியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு 40% மேட்ச் ஆகும் கண்டிப்பாக.
சார், இப்போ இந்த சனி பெயர்ச்சியில இந்த 3 ராசி லக்னக்காரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா அது யார் யார்?
அதாவது சிம்மம் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி கனெக்ட் ஆகும்பொழுது வேறு வேறு ஆட்கள்லாம் கனெக்ட் ஆவாங்க. நமக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து பேசுவாங்க, அவர் நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
ஆனால் என்னதான் இருந்தாலும் தெய்வ அனுகிரகம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு கடவுள் ஒரு லக்கி பாஸ்கரை கொடுக்குற மாதிரி குரு வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காரும் பொழுது லக்கி பாஸ்கர் கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் நமக்கு வந்து தீர்க்கதரிசி ஒரு பாதையை காட்டுறதுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க. அதனால் வந்து பொதுவாகவே இவங்களுக்கு மோசம், இவங்களுக்கு படு மோசம் அப்படிலாம் சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ணாது. மெயினாக என்னென்னா அந்த குரு உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கனால சனியோடைய பவர் வந்து குறைஞ்சிருது. அதனால யாருக்கும் பெருசாக பாதிப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை.
சார், சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை நடத்த போகுது?
<laughs> சிம்மன் சொன்னோன்னு எனக்கு எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அஷ்டமத்துக்கு சனி போகுது. அஷ்டமத்துக்கு சனி போனால் லக்னத்துக்கு பாதிப்புன்னு சொல்லும். பொதுவாக அஷ்டமம் அப்படின்னு சொன்னால் 8ஆம் இடம், சரியா? லக்னத்துக்கு நல்லது பண்ணுமானா கண்டிப்பாக லக்னத்துக்கு நல்லது பண்ணாது. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா நான் வந்து இது மாதிரி தெய்வ அனுகிரகம், தெய்வம், ஆன்மீகம், வீட்டில் பெரியவங்க, நியாய தர்மம், அறம், நெறி, சுய ஒழுக்கம், இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் இது மேலே இதெல்லாம் பைத்தியக்காரனுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நிலைமை, அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் வந்து மைண்டு கிரியேட் ஆகும் சிம்மத்துக்கு. இன்னொன்று குருவுடைய வீடாக இருக்குது. ஓப்பனாக சொன்னால் சிம்மராசி நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய சுய ஒழுக்கம் கட்டுப்பாடு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கணும். நிறைய தப்பான இடங்களுக்கு, தெரியாத இடங்களுக்கு, யாரோ செய்த குற்றத்துக்கு போய் நம்ம நிற்கிறது. ஐயோ பாவோன்னு யாரோ போகிறாங்க, இறந்துட்டாங்க, யாருன்னே தெரியாது, யாரோ உன் ஃப்ரெண்டு போகிறான்னா உங்களையும் கூப்பிட்டு போகிறது. எங்கேயோ கல்யாணத்துக்காக போகிறீங்க, போய் சாப்பிட்டு வர்றதுக்கு. சம்மந்தமில்லாத இடத்துக்கெல்லாம் தயவு செய்து போக வேண்டாம். சம்மந்தமில்லாத பஞ்சாயத்துக்குள்ள போய் உட்கார வேண்டாம். அஷ்டமத்தில் சனி இருக்கும் பொழுது நமக்கே அவமானம் ஏற்படும். ஏன்டா போனோங்கிற மாதிரி சுச்சுவேஷனை க்ரியேட் ஆகும். அதனால் நீங்கள் எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் சரி, வெளியிருந்து ஹெல்ப் பண்ணுறது நல்லது. மற்றவங்களை வந்து நம்ம சால்வ் பண்ணணும், ப்ராப்ளம் சால்வ் பண்ணணுங்கிற நேச்சர் பொதுவாக சிம்மத்துக்கு இருக்கும். ஆனால் இப்போ டைம் பீரியட் உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அது பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்காம இருக்கலாம். அதனால் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது. ஆனால் என்ன ரியாலிட்டின்னு நான் சொல்லிடுறேன். அஷ்டமத்தில் வரக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா, வேலையில் கடுமையை கொடுப்பார், ப்ரெஷரை கொடுப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலையை ஒருத்தர் மேலே திணிக்கிற மாதிரி வரும். அடுத்த 2.5 வருஷத்துக்கு வேலை வந்து பெண்டு தான், டவுட்டே கிடையாது. ஏன்னா 8 மணி நேரம் வேலைன்னா இனிமேல் 10 மணி நேரம் செய்யணும். நைட் ஆல்ரெடி 8 மணி நேரம் வரைக்கும் நான் சிஸ்டம் உட்காந்துருக்கேன்னா 11 மணி வரைக்கும் உட்காரணும். இல்லையா நைட் ஷிஃப்ட் ஜாபாக எடுக்கணும். இல்லையா ஊரை விட்டு வெளியே வேறு ஊருக்கு போயிடணும். இல்லைன்னா ரொம்ப நம்ம மனசளவில் வந்து ரொம்ப டவுன் ஆகிற மாதிரி சில பாஸஸ் அமைவாங்க. இந்த டைமில் அமைகிற பாஸ்லாம் இப்படி தான் இருக்கும். அஷ்டமத்தில் சனி இருக்கும் பொழுது அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து அவங்கள வளர்த்த பாஸுகளுடைய மைண்டு, அவங்க வீட்டில் பெற்றோர்கள் வளர்த்த வளர்ப்பு என்னென்னா நிறையா மிலிட்ரி வீட்டில் வளர்ந்த மாதிரி ஒரு கடுமையான மனம், கடுமையான கல் மாதிரி இருக்கக்கூடிய மனத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்க தான் வந்து பாஸாக அமைவாங்க. அதனால் அவங்க பேசுகிற பேச்சு, அவங்களுடைய மரியாதை இல்லாத மாதிரி நம்மளை வந்து ட்ரீட் பண்ணுறது, நல்ல ஏசி ரூமில் உட்கார வச்சு நல்லா என்னது வேப்பல் அடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகளில் தான் பொதுவாக இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுது. ஸோ பேசிக்கலாக இதுதான் சனி பயிற்சிக்கான பலன்கள். பட் என்ன இதில் பெரிய பியூட்டி அப்படின்னா, லாஸ்ட் 2.5 இயர்ஸ் இருந்த கடகத்தில் இருக்கிற மோசமான நிலைமை சிம்மத்துக்கு கிடையாதுங்கிறது ஒரு பெரிய ஒரு விமோச்சன காலம். ஏனென்று கேட்டால் குரு பார்வை வந்து கரெக்டாக கும்பத்தின் மேலே விழுகிறதுனால அந்த பாதிப்புகள் அப்படியே குறைச்சிடுறார். ரெண்டாவது, லக்னத்துக்கு 11ங்கிறது ஒரு பெரிய வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம், எல்லாத்தையும் ஜெயிக்கிற ஒரு மனப்பான்மை. ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு தான் நீங்கள் பார்த்துக்கணும். சனி பயிற்சியில் ஒரு வருஷத்துக்கு சனிக்கு கெப்பாசிட்டி கிடையாது, it's got disconnected அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரு போய் லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல உட்காரும் பொழுது பெரிய வெற்றியை கொடுப்பார். எப்படின்னா தடையை கொடுத்து வெற்றி பெறுவார். இப்போ ஹேர்டில்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அத்லீட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ரேஸ் ஃபீட்டில் போகும்போது சென்டரில் லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. இவங்க எல்லாத்தையும் வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தான் போகணும். சம்டைம்ஸ் ஒன்றோ ரெண்டோ தவறலாம், ஆனால் எட்டக்கூடிய லட்சியம்ங்கிறது கண்டிப்பாக இவங்கனால ஏற்படும் அப்படிங்கிறது பொண்ணு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீட் எழுதினா ஃபஸ்ட்டு ஒன் வந்து ஃபஸ்ட்டு கிளியர் ஆகாமல் இருக்கலாம், செகண்ட் அட்டம் பண்ணுற மாதிரி இருக்கலாம். இது ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா சில பேருக்கு என்ன நடக்கும்னா ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் கிடைக்காது, செகண்ட் கவுன்சிலிங்கில் கிடைக்காது, தேர்ட் கவுன்சிலிங்கில் தான் சீட்டு கிடைக்கும். இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் பொதுவாக ஏற்படும். ஸோ இந்த மாதிரி டைம் பீரியடில் நம்ம ரொம்ப பார்த்துக்க வேண்டியதுங்கிறது வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்து, நம்ம ஹெல்த்து, உடம்புல சில விஷயங்கள்லாம் வந்து தாறுமாறாக வேலை செய்யும், மர்ம உறுப்புகளில் சில பிரச்சனைகள் வரலாம், இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இதுக்கு என்ன பெரிய ஒரு தீர்வு, நம்ம இந்த ப்ராப்ளம்ஸ்லேருந்து நம்ம வெளியே வரணும். இருக்கிற ப்ராப்ளம்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்குது, ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஒரு சின்ன முக்தி கிடைக்குமா அப்படின்னு சொன்னோன்னா மெயினாக வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவை கொடுப்பது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது மனுஷ ஜென்மனாக பிறந்திருக்கக்கூடிய நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா மாணவனுக்கு நம்ம செய்யக்கூடிய தானம், மனுஷ ரூபேனா தெய்வம் மனுஷ ரூபம் எப்படி வந்து அந்த ஒரு மனுஷ ரூபனா வந்து சுவாமி எப்படி வந்து தானம் பண்ணுறாரு, நமக்கு எப்படி நல்லது பண்ணுறாங்கிறது இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய தான தர்மங்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு நாள் மௌன விரதம் இருக்கணும். மௌன விரதம் இருக்கும் பொழுது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா 2 8 கூடிய பாவகங்கள் சம சப்தமான பாவங்கள். பாவகம் 8 வேலை செய்யும் பொழுது நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மற்றவங்க கேட்கவே முடியாது. அஷ்டமத்தில் சனி போகக்கூடிய குழந்தைகள் பச்சை பச்சையாக பேசுவாங்க, நெகட்டிவாக பேசுவாங்க. நீ எனக்கு என்ன பண்ணியிருக்க அப்பனா இருந்து அப்படி இப்படின்னு அந்த நம்மளால் வந்து அதெல்லாம் தர்மத்துக்கு மீறிய காரியங்கள் அப்படிலாம் பேசுவாங்க. அப்போ 8ஆம் இடம் வேலை செய்யக்கூடாதுன்னா 2ஆம் இடத்தை லாக் பண்ணணும். ரெண்டு சம சப்தமாக இருக்கறனால சத்தம் இப்போ தட்டினா தானே சத்தம் வரும், இது மட்டும் தட்டினா சத்தம் வராதுல்ல. அதனால 2ஆம் இடம்ங்கிறது வாய், 2ஆம் இடம்ங்கிறது பேச்சு, 2ஆம் இடம்னா உணவு. இதில் நம்ம கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதான் சொல்கிறேன், ஒரு நாள் அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கோ இல்லை வியாழக்கிழமை அன்னைக்கோ மௌன விரதமாக இருக்கிறது பெரிய ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா. இதை நீங்கள் கடைப்பிடிச்சா போதும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஹெல்த்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது தான் முக்கியமான ஸ்தானம். இதுக்கும் மேலே தெய்வ பரிகாரங்கள் எனக்கு வேணும், எப்படியாவது நான் மாறணும்னா சுவாமியை பார்க்கும் பொழுது காலில் விழுந்து சாஷ்டாங்கமாக வழிபடுறதுக்கு முன்னாடி ஒரு 1 மினிட் முட்டிங்காலில் உட்காரணும். முட்டிக்காலில் சுவாமிக்கு நின்று அதுக்கப்புறம் நம்ம வழிபாடு பண்ணும்பொழுது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். இதுதான் பரிகாரம்.
சிம்ம ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சி காலத்துல வந்து கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா அவங்க வணங்க வேண்டிய தெய்வம், புடிச்சுக்க வேண்டிய கடவுள்னா அது யார் சார்?
சனினாவே ஆஞ்சநேயர் தான்மா. அது குரு வீட்டில் உட்காந்துருக்கார். அது மெயினான ஸ்தலம், குரு ஸ்தலம்னு சொன்னால் திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணாலும் நல்லது. இல்லை ஆஞ்சநேயருக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம செந்தூரம் தானம் பண்ணிட்டு வந்தால் ஒரு நல்ல மாற்றம். அதுக்கும் மேலே சொல்லணும்னா எல்லாருமே வந்து தியானம் பண்ணணும். அஷ்டமத்தில் சனி உட்காரும் பொழுது மறதி, அலைச்சல், அவசியமே இல்லாத சண்டை இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அப்போ எந்த அளவுக்கு தியானம் பண்ணுறீங்களோ அந்த மறதி வராது. எந்த அளவுக்கு நீங்கள் யோகா பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அலைச்சல்கள் வராது. உங்கள் மனதை தான் வந்து அதை உடைக்கும், மனசை தான் சமநிலையில் இல்லாமல் தவிக்க வைக்கும். அதை வந்து நீங்கள் கொண்டு வந்துட்டாவே you are done for the day. உங்களுக்கு ஒன்றும் நடக்காது, நீங்கள் தைரியமாக இருக்கலாம்.
சார், சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுக்கணும்னா அது எவ்வளோ பர்சன்டேஜ் சார்?
70-70 ரெண்டுமே ஒரே கேட்டகரி தான். பணமும் சரி, பணம் வரும், பணம் வராதுன்னு சொல்லல, கஷ்டமும் இருக்கும், ஆனால் பணமும் வரும், சந்தோஷமும் இருக்கும். இந்த மாதிரி எதிர்பாராத சந்தோஷங்கள் தான். நீங்கள் ரொம்ப பிளான் பண்ணிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. பிளான் பண்ணாமல் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் இப்போ ஜெயிக்கும். அதனால் 70-70% நல்லா இருக்குன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக சார். சிம்ம ராசிக்காரங்களுக்கான இந்த சனி பெயர்ச்சியில வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஆனால் இந்தந்த விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில பின்பற்றினீங்கன்னா நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கைட்லைன்ஸை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. நிச்சயமாக இதை பார்க்கிற சிம்ம ராசி நேயர்கள் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையில பின்பற்றுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொண்ட விஷயங்களுக்கும் நன்றி சார்.
நன்றிமா.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.